நினைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனா 15 வருஷமா நாம் தமிழர் கட்சி வந்து அவர் தனியா மாற்றம் வேணும்னு தானே அவரும் போராடுறாரு. அவருக்கே அந்த வாய்ப்பு கொடுக்கல.
யார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது நாடே நல்லா இருந்தது. கலைஞர் இருக்கும்போதும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ ஸ்டாலினி வந்து வந்து ஓரளவுக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுத்துருக்காரு, 1000 ரூபா கொடுத்துருக்காரு. அதிகமான கொலை நடக்கிறதே இப்போ தான்.
ஸ்டாலின் ஆட்சியில தான்.
ஆமாம், கொலை நிறைய நடக்குது. திருடு, கொள்ளை, கெஞ்சம் அதிகமாக இருக்குது.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அடித்தட்டு மக்கள் உங்களை மாதிரி தனமா உழைக்கிறவங்க எல்லாருமே ஸ்டாலினுக்கு நன்றியோட இருப்பாங்க, நல்லா வாழ்வாதாரம் ஏறி இருக்கவங்களுக்குலாம்
என்னங்க வாழ்வாதாரம்? ஒன்றுமே இல்லைங்க, எதுவுமே கிடையாது. எல்லாம் அம்மாவோட முடிஞ்சு போச்சு.
அம்மா ஆட்சியோட.
ஆமாம், அம்மா வச்சோட முடிஞ்சு போச்சு.
சரி, இப்ப சீமானும் தனியா ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காருக்கா சீமான்.
அவர்லாம் சும்மாங்க, அவர்லாம் வர முடியாதுங்க.
ஏன் அவரும் ஒரு மாற்று கட்சியா தானே வந்தார்?
அவர்லாம் மாற்ற கட்சியில் அவரெல்லாம் நாட்டுக்காக எதுவுமே பண்ணதே கிடையாது. அவர் எப்படி வருவார்? விஜய் எதுவும் பண்ணலை, ஆனால் இனிமேல் பண்ணுவாருன்ற ஒரு நேர்மைக்காக அவருக்காக ஓட்டு போடணும்.
அது ஏன் அவர் மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கை? ஏன் அவர் மேல அப்படி ஒரு நம்பிக்கை?
அவர் ஒரு நேர்மையாக செய்வாருன்ற ஒரு நேர்மைக்காக ஓட்டு.
ஆமாக்கா, அவர் ஒரு நடிகர் தானே. அவர் 30 வருஷமா சினிமால தியேட்டர்ல பார்த்தோம்.
நடிகர் தான். ஆமாம்,
அவர் ஆனா வந்த உடனே மாற்றம் கொடுப்பாருன்னு எப்படி நம்புறீங்க அவரை?
நம்பிக்கை தான். ஒரு நேர்மைக்கு தான் ஒரு ஓட்டு. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்றது தான் ஓட்டு.
விஜய் மேல அவ்வளவு நம்பிக்கை. இப்ப நீங்க மட்டும் ஓட்டு போடுவீங்களா இல்ல உங்க வீட்டுல உள்ளவங்க?
ஆமாம், நம்பிக்கை. எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் 7 பேர் இருக்கோம்.
ஆனா எல்லாருமே திமுக தான் போன வாட்டி ஓட்டு போட்டீங்க.
எல்லாருக்கும் அந்த ஓட்டு தான் போடுவோம்.
ஆனா இந்த வாட்டி எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க.
விஜய்க்கு தான் போடுவோம்.
ஆனா இதெல்லாம் ஓட்ட